மக்களை காக்க தமிழகத்தை மீட்க கரூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் குடிமராமத்து நாயகன், மாணவர்களின் நம்பிக்கை, எதிர்கால தமிழகம் எடப்பாடியாரை வருக வருகவென வரவேற்கிறோம். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்தை வரவேற்பது MR Vijayabaskar, Karur மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் இதயம் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி இந்த கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை வாக்காளர் பெருமக்களும் இங்கே குழுமி இந்த பகுதியே அளவிற்கு மக்கள் வெள்ளம். ஆக அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில்
சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி தலைமையிலே அமைக்கப்படுகின்றன வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார் என்று வெற்றி விழா பொதுக்கூட்டம் போல் இருக்குது. இந்த சிறப்பான எழுச்சியான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னிலை உரையாற்றிய உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு MR Vijayabaskar அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு அண்ணா திரு கரூர் எம் சின்னசாமி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு சகோதரர் பி தங்கமணி அவர்களே, மாநில எம்ஜிஆர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு NR Sivapathi அவர்களே, மற்றும் இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, இளைஞர் பட்டாளங்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். தரகம்பட்டி ஊராட்சி அப்படியே அதிர்ந்து போச்சு மக்கள் வெள்ளத்துல. இப்போ ஒரு ஆளுக்கு தூக்கமே வராது, யாருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தூக்கம் போயிடுது. நீங்க போடுற ஆரவார மகிழ்ச்சி அவர் இதோட கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி அதிமுக வெற்றி பெற்று விட்டது. திரு செந்தில் பாலாஜி அவர்களே, உங்களை போல ஓராயிரம் செந்தில் பாலாஜி வந்தாலும் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில அசைக்க முடியாது.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 52 மாத காலம் இன்றைக்கு நிறைவு பெற்று விட்டது. இன்றைக்கு இந்த 52 மாத காலத்தில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்தாங்களா? திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை 2021ஆம் ஆண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். அதுல 98% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதா முதலமைச்சர் சொல்றார். உண்மையா பொய் தானே? ஆக ஒரு 10% அறிவிப்பை நிறைவேற்றப்பட்டு விட்டு இன்றைக்கு 98% திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட அந்த அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டதா என்ற பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் பதிலடி கொடுப்பீங்களா? 525 அறிவிப்பில் முக்கியமான அறிவிப்பு, நான் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற நம்முடைய தொழிலாளருக்கு 150 நாள் கொடுப்பதா சொன்னாங்க. கொடுத்தாங்களா? அந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்பட்டு சொன்னாங்க. பொய். அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பள உயர்வு கொடுத்தாங்களா? சம்பளம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, அவள் பணி செய்த காலத்திற்கு சரியான முறையில் ஊதியம் கொடுக்கல, சம்பளம் கொடுக்கல. அதை கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி டெல்லியில பேசி போராடி வாதாடி அதிமுக கட்சி அந்த ஏழை 100 நாள் திட்டத்திலே பணிபுரிந்த தொழிலாளிக்கு பணத்தை பெற்று தந்த கட்சி அதிமுக கட்சி. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? நீட் ரத்து நாங்களா ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் மானியம் 100 ரூபாய் கொடுக்கறாங்க, கொடுத்தாங்களா? நம்முடைய மாணவ செல்வங்கள் வங்கியில வாங்கிய கடன், கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? எதுவுமே இல்லை. அத்தனையும் பொய் தானே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இது கிராமம் சூழ்ந்த பகுதி, இதெல்லாம் பிரதான தொழில் விவசாயம், அதுதானே. நானும் ஒரு விவசாயி. உங்களையெல்லாம் பார்க்கும்போது எல்லையற்ற விவசாயி என்றாலே அதுக்கு ஒரு அடையாளம், பெருமை, எவருக்கும் கண்டு பயப்பட வேண்டியதில்லை. அவே அப்படிப்பட்ட விவசாய பெருமக்கள் நிறைந்த கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி விவசாய தொழிலாளி, விவசாயி, விவசாய தொழிலாளி, அப்படி இருவரும் மக்கள் நிறைந்த இந்த பகுதியில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்தோம். அங்க விவசாயிகள் பங்களிப்போடு அந்த குடிமராமத்து திட்டத்தில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் விவசாயிகள் இலவசமா அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமா பயன்படுத்தினாங்க. இந்த குடிமராமத்து திட்டத்தின் மூலமா மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் ஏரியிலே சேமித்து அந்த நிலத்தடி நீர் உயர்வதற்கு அதிமுக அரசு வழிவகை செய்தது. அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க விடியா திமுக அரசு. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் குடிமராமத்து திட்டம் விவசாய பங்களிப்பு போல நிறைவேற்றப்படும். அதே போல விவசாயிகள் பயன்படுத்துகின்ற மின் மோட்டார் எந்த நேரத்தில் சென்றாலும் அந்த மின் மோட்டார் இயக்கலாம். 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர் கடன் 2 முறை தள்ளுபடி செய்தப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம். வறட்சி விவசாயிகளுக்கு நிவாரணம், புயல் வெள்ளம் விவசாயியுடைய பயிர் சேதமடைஞ்சா நிவாரணம். இப்படி விவசாயிகளை பாதுகாக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. விவசாய தொழிலாளி இரவென்று பகலென்று பாராம வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாம ரத்தத்தை வியர்வையா மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற விவசாய தொழிலாளி. அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுதும் அம்மா இருக்கின்ற பொழுதும் அவர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம். விலையிலா கறவை மாடு, விலையிலா ஆடுகள் கொடுத்தோம். உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் நிறைய திட்டத்தை கொண்டாந்தோம். இந்த கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்தில் இருந்த முதியோருக்கு 500 ரூபாய் மாதந்தோறும் வழங்கி வந்த முதியோர் தொகை அம்மா 1000 ரூபாய் உயர்த்தினாங்க. அம்மாவுடைய அரசு ஒரே நேரத்தில் 5 லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து அந்த முதியோர்களை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு டிஆர்பி தொழில்துறை மந்திரி டிஆர்பி ராஜா பேசுறார். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொழில் வளம் பெருகுது, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தது. மாண்பு அம்மா 2015ஆம் ஆண்டு தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையில் நடத்தினாங்க. சுமார் 2,42,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 98 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு அதை நடைமுறைப்படுத்துறாங்க. அம்மாவுடைய அரசு 2019 ஜனவரி மாதம் சென்னையில் தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தினோம். 3,05,000 கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்தோம். சுமார் 304 தொழிற்சாலை வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். பெரும்பாலான தொழிற்சாலைகள் நிறைவு பெற்று பயன்பாட்டை கொண்டாந்தோம். பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை பெருகி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. அதுவும் திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் ஜெர்மன் நாட்டுக்கு பயணம் போகும்போது வெளிநாட்டுக்கு செல்கின்ற பொழுது விமான நிலையத்தில் பேட்டி கொடுத்தார். அதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று இந்த 52 மாத காலத்தில் 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கின்றன. 10 லட்சம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டன. அதுல 32 லட்சம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்று வரை அவர் வெளிநாடு செல்கின்ற வரை 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு தகவலை சொன்னார். ஆனா 32 லட்சம் பேரு 77% 25 லட்சம் பேர் கிடைச்சிருக்கணும். கிருஷ்ணராயபுரத்தில் வேலை கிடைச்சதா? அப்படின்னா பொய்யா தானே வெளியிட்டு இருக்காரு. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை குழப்பி, இளைஞர்களை குழப்பி, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று அண்ணா திமுக ஆட்சியில தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தணும். ஆனா விடியா திமுக அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை குழப்பி தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்கு பதிலாக தொழில் முதலீடு செய்ய வெளிநாடு போனார் இன்றைய முதலமைச்சர். ஆக 25 லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேணும். ஆனா அவர் சொன்ன மாதிரி இந்த கரூர் மாவட்டம் இல்ல, தமிழ்நாட்டிலேயே எந்த பகுதியிலும் வேலை கிடைக்கல, முழுமையா வேலை கிடைக்கல. அவர் சொன்ன தகவல் தவறான தகவல், பொய்யான தகவல். இளைஞர்களை மாணவர்களை ஏமாற்றிய முதலமைச்சருக்கு தகுந்த பாடம் புகட்டுவீர்களா? இதுக்கு மக்களுடைய சார்பா, நம்முடைய இளைஞர்கள் சார்பா, படித்து பட்டம் பெற்று வேலை இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அரசாங்கத்திற்கு வெள்ளை அறிக்கை கேட்டேன். நீங்க எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க, எத்தனை லட்சம் முதலீட்டு ஈர்க்கிட்டீங்க, எவ்வளவு தொழில் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது, இப்பொழுது எந்தெந்த தொழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எந்தெந்த தொழில் இன்றைக்கு அது தொடங்கப்பட்டிருக்கு என்று கேட்டா அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறார். எது? வெள்ளை பேப்பர் எடுத்து இப்படி காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை. எங்களுக்கு பேச தெரியாதா? திரு டிஆர்பி ராஜா அவர்களே, உங்களுக்கு டாட்டா காட்டிடுவாங்க. 2026 டாட்டா காட்டிடுவாங்க. ஆக ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் படித்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்திருக்குது என்று கேட்டா இதுதான் வெள்ளை அறிக்கை என்று கிண்டலா பேசுகிறீங்க. ஆமா, உண்மைதான். ஏன்னா ஒண்ணுமே செய்யல, அதனால வெற்றி பேப்பரை காட்டிட்டீங்க. இன்றைக்கு திரு ஸ்டாலின் 5 முறை வெளிநாடு போயிருக்கிறார். 5 முறை வெளிநாடு போயிருக்கிறார். இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு போய் ஸ்பெயின் என்று கருதுகிறேன், அந்த நாட்டுக்கு போய் தொழில் முதலீட்டு இருக்குன்னு இங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பேட்டி கொடுத்துட்டு வெளிநாடு போனார். சரி, எல்லாம் சந்தோஷமா இருந்தான். பரவாயில்ல, முதலமைச்சர் வெளிநாடு போறாரு, புதிய தொழில் முதலீட்டு இருப்பாரு, நம்மளுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்ம சந்தோஷமா இருந்தோம். ஆனா அங்க போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்பதுக்கு பதிலாக சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். சைக்கிள் ஓட்டுறத பார்த்தோம்ல, சைக்கிள் ஓட்டுறதுக்காக நீங்க வெளிநாடு போகணும். இங்கேயே ஈசிஆர் ரோட்ல ஓட்டு நீங்க சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தீங்க. இந்த சைக்கிள் ஓட்டுற காட்சி பார்க்கறதுக்கா மக்கள் உங்களை ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேண்டுமா?
அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் யார், அவங்க கொஞ்சம் தள்ளாதீங்கப்பா, அப்படின்னு இல்லைங்க, தள்ளாதீங்க, எதுக்கு தள்ளுறீங்க? இங்க இருக்கிற அமைச்சர் யாருன்னு தெரியுமில்ல? கரூர் மாவட்ட முன்னாள் அமைச்சர் திமுக செந்தில் பாலாஜி. அவருக்கு ஒரு பேர் 10 ரூபாய்ன்னு இருக்குது. 10 ரூபா பாலாஜி, தெளிவா தெரிஞ்சிருக்கிறீங்க. அந்த 10 ரூபா பாலாஜி இந்த மாவட்டத்தில் பூந்துக்கிட்டு அலாசிட்டு இருக்கார். தேர்தல் வரும், நாங்க கொள்ளையடித்த பணத்தெல்லாம் மக்கள்கிட்ட கொடுப்போம், ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருவோம், மீண்டும் ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிப்புன்னு திட்டம் போட்டிருக்காரு. அந்த திட்டத்துக்கு யாரும் விலை போயிடாதீங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, தங்கத்தை கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, ஆனா ஒரிஜினல் தங்கம் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே 2021 சட்டமன்ற பொது தேர்தல் கரூர் நடந்தது. அவர் வேட்பாளராக போட்டிட்டாரு. அப்போ நம்முடைய சகோதரிகளுக்கு வெள்ளி கொலுசு கொடுத்தாரு. அந்த வெள்ளி கொலுசுலாம் வாங்கி, ஆஹா இன்னைக்கு செந்தில் பாலாஜி கொடுத்துட்டாரு பரவாயில்லைன்னு போய் அந்த கடையில போய், நகைக்கடையில போய் அந்த வெள்ளி கொலுசை வச்சு விற்க போனா அங்கதான் தெரிஞ்சுது போலி வெள்ளி கொலுசு. ஆக இப்படிப்பட்டவர்களாம் இன்றைக்கு தேர்தல் என்ன டெபாசிட்டை இழக்க செய்வீங்களா? இங்கிருந்து கரூருக்கு காது கேட்க வேண்டும். ஆக மக்களை எப்படி ஏமாற்றுவது, அதற்கு கைதேர்ந்தவர் இங்கதான் மாவட்டத்தில் இருக்கின்ற செந்தில் பாலாஜி. தேர்தல் வந்துட்டா போதும், அதுக்கு ஒரு அவதாரம் எடுத்துருவார். அப்படியே அழகா பேசுவார். அப்படியே அழகா பேசி மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெற்ற பிறகு அப்படியே அந்த பெல்ட் அடிச்சு அவர் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருவார். இன்றைக்கு பல வழக்குகள் இன்றைக்கு பதிவாகி இருக்குது. இன்றைக்கு டாஸ்மாக் வழக்கு தமிழகத்தில் சுமார் 6000 மதுக்கடை இருக்குது. ஒரு மதுக்கடையில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா டாஸ்மாக் கடையில் வாங்குறாங்க. உண்மைதானே? அப்படி 10 ரூபா அதிகம் வாங்கினதில்ல, ஒரு நாளைக்கு 1.5 கோடி ரூபாய் இந்த டாஸ்மாக்கில் இருந்து மட்டும் மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. இன்றைக்கு மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருடத்துக்கு 22,000 கோடி இந்த டாஸ்மாக் கடையில மட்டும் மேலிடத்துக்கு போயிருக்குது. இப்படிப்பட்ட ஆட்சி வேண்டுமா? இந்த ஊழல் ஆட்சி தொடர வேண்டுமா? அது மட்டும் இல்ல, இன்றைக்கு நேற்று தினம் நான் ஒரு கருத்தை சொன்னேன். இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்மை பற்றி அவதூறு பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு விதமா ஒரு கருத்தை சொன்னேன். ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் 5 கட்சிக்கு போயிட்டு வந்திருக்காரு. எந்த கட்சி? எத்தனை கட்சிக்கு?
5 கட்சிக்கு போயிட்டு வந்தவர்கள் தான் அங்க தலைவராக முடியும். அதே மாதிரி இங்க இருக்கிற செந்தில் பாலாஜி 5 கட்சிக்கு போயிட்டு வந்தவர். ஆக கட்சி அதிகமா கட்சிக்கு மாறி மாறி கட்சி இருந்தா தான் பெரிய பதவி கிடைக்கும் போல் இருக்குது. ஆக அப்படி சொன்னா உடனே ஏதோதோ கண்ணு மூக்கு வாயில வச்சு இன்னைக்கு கதை கட்டுகிறார். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக பாடுபடுகிற கட்சி. இதே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கெங்கோ ஏதேதோ பேசி வருகிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு திருச்சி சிவா அவர்கள், திருச்சி சிவா எம்பி அவர்கள் திரு காமராஜ் அவர்களை பற்றி ஒரு கருத்து சொன்னார், அவதூறு கருத்தை சொன்னார். அப்பெல்லாம் காங்கிரஸ் கட்சி அங்க இருக்கின்ற தலைவர்கள் எந்த கருத்து சொல்லல, எந்த ஆர்ப்பாட்டம் சொல்லல. ஆனா காமராஜர் ஆட்சி கொண்டு வரங்கிறார். அப்படிப்பட்ட காமராஜை நேசிக்கக்கூடிய மக்கள் கட்சி பாராம அத்தனை பேரும் காமராஜரை விரும்புகின்றவர்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் மறைந்த மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை திமுக கட்சி சேர்ந்த துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவா அவர்கள் பேசுகின்ற பொழுது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, காங்கிரஸ்கார் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதே போல திரு RS Bharathi பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பேசும்போது எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இன்றைக்கு நான் சொன்ன கருத்து ஏதோ பாதிக்கப்பட்டதான். என்ன 5 கட்சிக்கு போனது உண்மைதானே? முத புரட்சி பாரதம், ரெண்டாவது புதிய தமிழகம், மூணாவது விடுதலை சிறுத்தை கட்சி, நாலாவது பகுஜன் கட்சி, அஞ்சாவது காங்கிரஸ். ஏங்க காங்கிரஸ் நூற்றாண்டு விழா கண்ட கட்சி, அதுக்கு ஆளே கிடைக்கலையா? பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராகணுமா? அந்த கருத்து சொன்ன, அதுவும் எது அண்ணா திமுக விமர்சனம் பண்ணுகிற காரணத்தினால அந்த கருத்து சொன்ன. இதுக்கு ஏதோ பேசுறாங்க, அதையெல்லாம் எங்களுக்கு கவலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நேர் வழியிலே செயல்படுகிறது. மக்களுக்காக இன்றைக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக 52 மாத காலம் ஆகிவிட்டது. மக்களுடைய பிரச்சனையை இந்த காங்கிரஸ் கட்சி ஏதாவது போராட்டம் நடத்துச்சா? நடத்தினாங்களா? இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நடத்தினாங்களா? விவசாயிகள் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, இன்னைக்கு ஆசிரியர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர்கள் பிரச்சனை, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனை, அதை குறித்து போராட்டம் நடைபெறுகிறது. எந்த போராட்டத்திற்காக இவர்கள் குரல் கொடுத்து அதற்காக இவர்கள் இந்த அரசை கண்டித்து போராட்டம் நடத்தினாங்களா? இல்லை இல்ல.
அதே போல தூய்மை பணியாளர் அவர்களும் போராட்டம் பண்ணாங்க. அவர்களுக்கும் இவர்கள் எந்தவித பதிலும் சொல்லல. ஆக இப்படிப்பட்ட கட்சியெல்லாம் தேர்தல் சந்திக்க இருக்கின்றாங்க. இந்த தேர்தலில் இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் தகுந்த பதிலடி கொடுப்பீங்களா? அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கூட்டணியில இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதற்கு குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை வருகின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்தில் நமக்கு தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதிலே பாரதிய ஜனதா கட்சி நாம் கூட்டணியில் அங்க வச்சோம். அந்த காலகட்டத்தில் காலம் கடத்தியது. அதை கண்டித்து நம்முடைய நாடாளுமன்ற 37 அதிமுக நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தை 22 நாட்கள் ஒத்தி வைத்தோம். தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காக நம்முடைய உணர்வை மதிக்கின்ற விதத்திலே, நம்முடைய பிரச்சனையை தீர்க்கின்ற விதத்திலே, நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவருடைய உரிமையை மீட்டெடுக்கும் என்பதற்காக 22 நாட்கள் நாடாளுமன்றத்திலே ஒத்தி வைத்து சாதனை படைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஒரு நாள் தமிழ்நாட்டு மக்களுக்காக நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்க உங்களால முடிஞ்சுதா? முடியாது. ஒரு நாள் ஒத்தி வைக்க நீங்க போராட்டம் பண்ணாவே அடுத்த நாள் ஈடி வந்துடும். நீங்க தானே கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறீங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கஜானாவை காலி செஞ்சிட்டீங்க. அவ்வளவு பணமும் திமுக கட்சியுடைய நிர்வாகிகள், அமைச்சர்கள், முதலமைச்சர் இடத்துல தான் இருக்குது. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எந்த குரலும் நாடாளுமன்றத்தில் கொடுக்க முடியாது. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. மக்கள், நாங்கள் மக்களுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். மக்களுடைய பிரச்சனையை முன்னிருந்து, அவர்களுக்கு பிரச்சனை என்று வந்தால் அதை முன்னின்று தீர்க்கக்கூடிய முதல் கட்சி அண்ணா திமுக கட்சியா தான் இருக்கு. அதே போல கொரோனா காலம் 12 மாத காலம் மக்களுக்கு வேலை இல்லை. 12 மாத காலம் ரேஷன் கடையில விலையில அரிசி, விலையில எண்ணெய், விலையில சர்க்கரை, குடும்பத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் நம்முடைய பள்ளிகள் திறக்கல, கல்லூரி திறக்கல, கல்லூரி ஆன்லைன் வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு, நல்ல தேர்வு எழுதி நம்முடைய கல்லூரி மாணவர்கள் பட்டம் பெற்றாங்க. நம்முடைய மாணவர்கள் பள்ளியிலே படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் தைப்பொங்கல் வந்தது, எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் கொடுத்தோம். அதே போல இந்த ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, குடிசையில வாழுகின்ற அந்த மக்களுக்கு அதிமுக அரசாங்கம் வந்தவுடன் பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும்.
அதே போல ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவளுக்கு வீட்டு மனையே இல்லை, அப்படி இல்லாத மக்களை கண்டறிந்து அவளுக்கு அதிமுக அரசாங்கம் நிலத்தை வாங்கி அற்புதமான கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் அவர்களுடைய உரிய நேரத்தில் திருமணம் கடக்க வேண்டும் என்பதற்காக திருமண உதவி திட்டம் 20,000 50,000 நடைமுறைப்படுத்தினாங்க. தாலிக்கு தங்க திட்டம் இன்னைக்கு ஒரு பவுன் 83,000 ரூபாய் திட்டத்தை அமுல்படுத்தினாங்க. தமிழகத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் நடைபெற்றது. தமிழகத்தில் மட்டும் அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகள 12 லட்சம் பேர்களுக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழ் நிதி வழங்கப்பட்டது. தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் நிறுத்தப்பட்டு விட்டது. திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மனதுடன் திருமண உதவி திட்டம் தொடரும், தாலிக்கு தங்க திட்டம் தொடரும். இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேசி கொடுக்கப்படும். அதே போல இது கிராம சூழ்ந்த பகுதி, இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அற்புதமான சிகிச்சை அளிக்க வேண்டும். அதுக்கு ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டாந்தோம். அம்மா மினி கிளினிக் திட்டத்தை கொண்டாந்தோம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 2000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டு திறந்தோம். விடியா திமுக அரசு வந்து ரத்து பண்ணிட்டது. ஆக இன்றைக்கு ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் அமைக்கப்பட்டு அங்க ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற ஏழைகள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது கூட இந்த ஆட்சியில பொறுக்க முடியல. அரசியல் கால் புரட்சியின் காரணமாக ஏழை மக்களுக்கு கொடுக்கின்ற அந்த சிகிச்சை கூட அனுமதிக்காம அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அதிமுக ஆட்சிகளுடன் 2000 அம்மா மினி கிளினிக்ல 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். இந்த ஆட்சியுடைய எங்க கட்சியுடைய நோக்கமே ஏழைகளை வாழ வைப்பது, ஏழைகளுக்கு தேவையான திட்டத்தை கொண்டு வருவது, அதை நிறைவேற்றுவது. அதுதான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த அதிமுகவை தோற்றி வைத்தார். அம்மா அதை கட்டி காத்தார். 20 தலைவர் கண்ட கனவு ஏழைகளை வாழ வைக்க வேண்டும், ஏழைகள் உயர்ந்த நேரத்துக்கு வர வேண்டும், ஏழைகளுக்கு அடிப்படை தேவை முழுவதும் செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய லட்சியம். ஏழைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல சுகாதாரம், வசிக்க இடம், நல்ல குடிநீர் வசதி, நல்ல சாலை வசதி. ஆக ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அதை செய்ததுதான் அதிமுக கட்சியுடைய லட்சியம். அதை அதிமுக அரசு வந்தவுடன் நிறைவேற்றும் நிறைவேற்றும் நேரத்தில் தெரிவித்து, அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அனைத்து பகுதியில் சுமார் 274 குக்கிராமங்களுக்கு உங்களுடைய கோரிக்கையை ஏற்று பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இந்த பகுதியில் இருக்கின்ற சாதாரண குடும்பத்திலே பிறந்த விவசாயி, தொழிலாளி, விவசாயி, தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டப்படி படிக்க வேண்டும் என்பதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டாந்தது அதிமுக அரசாங்கம். கிருஷ்ணராயபுரத்தில் புதிய நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. மாயனூர் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை புனரமைக்க 185 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அதிமுக ஆட்சி. கடவூர் வட்டத்தில் 2 கோடி மதிப்பீட்டில் வட்டாட்சியர் குடியிருப்புகள் கூடிய புதிய அலுவலகம் கட்டப்பட்டது. குடிசை மாற்று வாரியம் மூலம் புலியூர் பகுதியில் 26 கோடி மதிப்பீட்டில் 288 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டது. மாயனூரில் 6.5 கோடி மதிப்பீட்டில் வாய்க்கால் பகுதியில் புதிய பாலம் கட்டப்பட்டது. குடிமராமத்து பணிகள் மூலம் அனைத்து கால்வாய்களும் தூர்வாரப்பட்டது. அதே போல கோரிக்கைகள் கடவூர் ஒன்றியத்துக்குட்பட்ட 20 ஊராட்சிகளுக்கு அங்கே குடிதண்ணீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும், அதற்காக கூட்டுக்குடி திட்டம் வேண்டும் என்று கேட்டிருக்கீங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த பகுதி மக்களுக்கு, கடவூர் ஒன்றியத்தில் இருக்கின்ற மக்களுக்கு 20 ஊராட்சிகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வழங்கப்படும். அதே போல வேலைவாய்ப்பு வேணும் கேட்டுக்கிறீங்க, அதையும் செய்து கொடுக்கப்படும். குடகனாறு அணை சீரமைத்து தனி கால்வாய் அமைத்து வெள்ளியணை பெரியகுளம் உப்பிடகுளம் உப்பிடமங்கலம் ஏரி வீராக்கியும் ஏரிக்கு பழைய காலங்களில் வரும் உபரி நீரை, மழைக்காலங்களில் வரும் உபரி நீரை சேமிக்க வகையில் திட்டம் கொண்டு வரப்படும். அதே போல இன்றைக்கு நம்முடைய பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் திறமையான மாணவர்களாக வர வேண்டும். அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் திறமையாக வர வேண்டும் என்பதற்காக அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க. இந்த அரசாங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சியுடன் லேப்டாப் மாணவர்களுக்கு வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியை, இந்த எழுச்சி பயணம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக உறுதுணையாக விளங்கிய கழகத்துடைய நிர்வாகிகள் திரு ஆலம் கே தங்கராஜ் அவர்களே, திரு வி.எம். நகுல்சாமி அவர்களே, அதே போல ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் திரு VCK Balakrishnan அவர்களே, திரு NS Krishnan அவர்களே, திரு TMS Pari அவர்களே, திரு ஆர் ரமேஷ் அவர்களே, திரு எஸ் கைலாசம் அவர்களே, திரு புல்லட் கே ராஜா அவர்களே, திரு ராகவன் அவர்களே, திரு பி பழனிசாமி அவர்களே, திரு we Magudapathi அவர்களே, திரு என் தனேஷ் என் முத்துக்குமார் அவர்களே, திரு சிவானந்தம் மற்றும் நம்முடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கூட்டணி மாவட்ட தலைவர் திரு வி செந்தில்நாதன் அவர்களே, தமாக கிழக்கு மாவட்ட தலைவர் திரு அசோக்குமார் அவர்களே, IJK மேற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு பொறுப்பு அவர்களே, தமிழர் தேசம் கட்சியுடைய பொறுப்பாளர் திரு மோகன் அவர்களே, தமிழ்நாடு தேவர் பரித்தலைவர் திரு முத்தையா தேவர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல், அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
மக்களை காக்க தமிழகத்தை மீட்க கரூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் குடிமராமத்து நாயகன் மாணவர்களின் நம்பிக்கை எதிர்கால தமிழகம் எடப்பாடியாரை வருக வருகவென வரவேற்கிறோம். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்தை வரவேற்பது MR Vijayabaskar, Karur மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர்.